அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, இப்போ குரூப் 4 பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வெளியிட்டு சான்றிதழ் சரிபார்ப்பு தான் வந்து போயிட்டு இருக்குங்க. ஸோ சான்றிதழ் சரிபார்ப்பதற்கான கடைசி நாள் என்னதுங்க? 21/11/2024. இன்னும் 9 டேஸ் தான் வந்து உள்ளதுங்க. ஓகேங்களா? இன்னும் 9 டேஸ் தான் வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு பண்ணுறதுக்கான, சான்றிதழ் பதிவேற்றம் செய்யறதுக்கான நாட்கள் வந்து 9 நாட்கள் தான் இருக்குது. இன்னும் யாருன்னா வந்து சான்றிதழ் பதிவேற்றம் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா வேகமாக வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி பதிவேற்றம் பண்ணிடுங்க. யாருன்னா என்ன எக்ஸாம் எதனா வந்து சாரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியிருப்பீங்க, இல்லை வேற என்ன சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் எவ்வளோ சீக்கிரம் பெற முடியுமோ பெற்று என்ன பண்ணிடுங்க, வேகமாக வந்து நீங்கள் வந்து 9 டேஸ்க்குள்ளே முடிக்க வந்து பாருங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதை சார்ந்த தகவல், இதை சார்ந்த சந்தேகங்களும் அதுக்கு வந்து TNPSC விளக்கங்களும் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றதான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? சரி, தேர்வர்கள் கடைசி நாள் வரை காத்திராமல் சான்றிதழ் உடனே பதிவேற்றம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஸோ ஏன்னா லாஸ்ட் நாள் என்ன பண்ணலாம், சர்வர் வந்து பயங்கரமாக வந்து ஒர்க் ஆகாமல் ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஓகேவா? அதனால வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அப்லோட் வந்து பண்ணிடுங்க. ஓகே, ஸோ பார்க்கலாம் பாருங்க. சில கேள்விகள், சந்தேகங்களும் அதுக்கு என்ன வந்து ஆன்சர் சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் பார்த்தலாம் அந்த வீடியோவில். இணைய வழி விண்ணப்பத்தின் போது சான்றிதழ் எண்ணை தவறாக பதிவு செய்த தேர்வர்கள். ஸோ இணைய வழி விண்ணப்பத்தின் போது வந்து பார்த்தீங்கன்னா சான்றிதழோட எண்ணை வந்து தவறாக யாருன்னா போட்டிருக்கோம். ஓகே, நம்ம எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் ஏதோ 10த்தோ 12த்தோ அதனோட சான்றிதழோட எண்ணை வந்து தவறாக போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா கணினி வழித்துறை சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு சான்றிதழ் சமர்ப்பிக்கும் போது கடிதம் ஏதும் பதிவேற்றம் செய்ய வேண்டுமா? ஸோ இந்த மாதிரி நான் தவறுதலாக வந்து என்ன பண்ணிட்டேன், என்னோட நம்பரை நான் வந்து பதிவேற்றம் செஞ்சுட்டேன், இதை வந்து கொஞ்சம் எனக்கு அனுமதி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றது, ஏன்னா லெட்டர் நம்ம எழுதி நம்ம அதை அப்லோட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கப்பட்ட கேள்விக்கு அவங்க என்ன பதில் சொல்லலாம்னு பார்க்கலாம், சொல்லியிருக்கான்னு பார்க்கலாம் பாருங்க. இணைய வழி விண்ணப்பத்தின் போது சான்றிதழ் எண்ணை தவறாக பதிவு செய்த தேர்வர்கள். ஸோ சான்றிதழ் எண்ணை யாருன்னா வந்து சர்டிபிகேட் நம்பரை யாருன்னா தவறாக போட்டிருந்தீங்க அப்படின்னா கணினி வழித்துறை சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு சான்றிதழை சமர்ப்பிக்கும் போது கடிதம் ஏதும் பதிவேற்றம் செய்ய தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ எந்த விதமான லெட்டரும் நீங்க என்ன பண்ணணும், அப்லோட் பண்ணணும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? சூப்பர். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. அடுத்து கணினி வழித்துறை சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு தற்காலிகமாக அனுமதிக்கப்பட்ட தேர்வர்கள் அனைவரும் ஓட்டுநர் உரிமம், கண் பார்வை தகுதி சான்றிதழ். பாருங்க, கணினி வழித்துறை சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு தற்காலிகமாக அனுமதிக்கப்பட்ட தேர்வர்கள். ஸோ தற்காலிகமாக டெம்பரரி அனுமதிக்கப்பட்ட தேர்வர்கள் ஓட்டுநர் உரிமம், கண் பார்வை தகுதி சான்றிதழ், ஐ ஃபிட்னஸ் சர்டிபிகேட், வாகன தொழில்நுட்ப செயல்பாடுகள் குறித்த அடிப்படை அறிவு தொடர்பான சுய உறுதிமொழி. ஓகேங்களா? செல்ஃப் டெக்ளரேஷன். ஓகேங்களா? இது அனைத்தையும் பதிவேற்றம் செய்ய வேண்டுமா அப்படின்ற கேள்வி. இது வந்து பார்த்தா இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல என்ன பண்ணிருப்பாங்க, வனக்காப்பாளர் பதவிக்காக வந்து சில பேர் பதிவு பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக கேட்கப்பட்ட கேள்வி.
இணைய வழி விண்ணப்பத்தில் ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர் பதவிக்கான தகுதிகளுக்கான ஓட்டுநர் உரிமம், இலகுரக வாகனங்கள் அல்லது கனரக வாகனங்கள் இயக்குவதில் 3 ஆண்டிற்கு குறைவில்லாத காலம் பணி முடித்ததற்கான அனுபவ சான்றிதழ். என்ன பண்ணிருக்கணுங்க? 3 ஆண்டு குறைவில்லாத, ஓகேங்களா? குறைந்தபட்சம் நீங்க என்ன பண்ணிருக்கணும்? 3 ஆண்டுகள் பணி செய்வதற்கான ஒரு அனுபவ சான்றிதழ் வந்து வச்சிருக்கணும். மற்றும் முதலுதவி சான்றிதழ் பெற்றுவதற்கான உரிமை. ஸோ முதலுதவி சான்றிதழ் வந்து பெற்றதற்கான உரிமை கோரிய தேர்வர்கள் மட்டும், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் யார் உரிமை கோரியிருந்தாங்களோ, நான் முதலுதவி சான்றிதழ் வச்சுட்டு இருக்கேன், 3 ஆண்டுக்கு குறைவில்லாத அனுபவ சான்றிதழ் வச்சுட்டு இருக்கேன், ஓகேங்களா, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த தேர்வர்கள் மட்டும் என்ன பண்ணணுங்க? ஓட்டுநர் உரிமம், கண் பார்வை தகுதி சான்றிதழ், வாகன தொழில்நுட்ப செயல்பாடுகள் குறித்த அடிப்படை அறிவு தொடர்பான சுய உறுதிமொழி ஆகியவற்றை பதிவேற்றம் செய்ய வேண்டும். ஓகேங்களா? அப்போ அந்தந்த யாரெல்லாம் வந்து இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்றப்போ இந்த ஓட்டுநர் உரிமம், இலகுரக வாகனங்கள் அல்லது கனரக வாகனங்கள் இயக்குவதில் 3 ஆண்டிற்கு குறைவில்லாத காலம் பணி முடித்ததற்கான அனுபவ சான்றிதழ் மற்றும் முதலுதவி சான்றிதழ் பெற்றமைக்கான அந்த உரிமை கோரி, ஓகேங்களா? இதில் இந்த உரிமை கோரி யாரெல்லாம் விண்ணப்பிச்சிருந்தாங்களோ அவங்களும் என்ன பண்ணணும்? இந்த ஹை சர்டிஃபிகேட், அப்புறம் செல்ஃப் டெக்ளரேஷன், அப்புறம் வந்து டிரைவிங் லைசன்ஸ், இது எல்லாத்தையும் என்ன பண்ணணும்? அப்லோட் பண்ணணும். அடுத்து இணைய வழி விண்ணப்பத்தின் போது தற்காலிகமாக, ஓகேங்களா, ப்ரொஃபஷனல், ஓகேங்களா, சில என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு எக்ஸாம் முன்னால் என்ன பண்ணுவாங்க, கான்விகேஷன் வரதுக்கு முன்னால ப்ரொஃபஷனல் தான் தருவாங்க 6 மந்த் வேலிடிட்டியோட. ஸோ அந்த தட்டச்சு சான்றிதழ் மூலம் விண்ணப்பித்த தேர்வர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு தற்கால தட்டச்சு சான்றிதழ் மற்றும் இறுதியாக பெறப்பட்ட தட்டச்சு சான்றிதழ் ஆகிய இரண்டையும் பதிவேற்றம் செய்ய வேண்டுமா? ஏன்னா எக்ஸாமுக்கு அப்ளை பண்றப்ப என்ன பண்ணிருக்கோம், நம்ம ப்ரொஃபஷனல் வச்சு நம்ம அப்ளை பண்ணிட்டு இருப்போம். ஸோ அப்போ அதுக்கப்புறம் நம்மளுக்கு லாஸ்ட்டாக வந்து கான்விகேஷன் நம்மளுக்கு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னா, ஸோ அப்போ ரெண்டுத்தையுமே நம்ம அப்லோட் பண்ணணுமா அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தேர்வர்கள் தற்காலிக தட்டச்சு சான்றிதழ் அல்லது இறுதியாக பெறப்பட்ட தட்டச்சு சான்றிதழ் ஆகிய ஏதேனும் ஒன்றை பதிவேற்றம் செய்யலாம். ஒன்று நீங்க ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணா போதும், அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இறுதியாக பெறப்பட்ட கான்வர்சேஷன் அல்லது டிகிரி கம்ப்ளீட் சர்டிஃபிகேட் நீங்க அப்லோட் பண்ணா போதும். ரெண்டுத்துல எதனா ஒன்று நீங்க அப்லோட் பண்ணா போதும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி கேஸ். ஸோ இதெல்லாம் வந்து TNPSC வந்து கொடுக்கப்பட்டுள்ள அந்த விளக்கங்கள். ஸோ யாருன்னா அந்த சந்தேகங்கள் இருந்தால் உங்களுக்கு வந்து என்ன பண்ணீங்க, இது மூலமா வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ சந்தேகம் இல்லாதவங்க அவங்க கூட என்ன பண்ணலாம், இந்த விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து நீங்க வந்து எக்ஸாம்ல கண்டிப்பா நீங்க என்ன பண்ண போறீங்க, எல்லாருமே நீங்க அடுத்த எக்ஸாம்ல நீங்களும் வந்து சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ற சூழ்நிலைக்கு தான் வர போறீங்க. ஏன்னா எல்லாருமே அடுத்த எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு இந்த சான்றிதழ் சரிபார்ப்புக்கு நீங்க எல்லாருமே பார்க்க போற ஆளுங்க தான். ஆனால் உங்களுக்கு என்ன இருக்கும், இதெல்லாம் வந்து இந்த விஷயங்கள்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சீங்கன்னா முன்னேற்பாடுகள் செய்யறதுக்கு ரொம்ப வந்து வசதியாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ thank you guys. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 6லேருந்து 10th book வரலும் ஜிஎஸ் ஒரு பக்கம் வந்து டெஸ்ட் போட்டுட்டு இருக்கோம். அந்த 6லேருந்து 12th book வரலும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஒரு பக்கம் டெஸ்ட் போயிட்டு இருக்குங்க. ஸோ 6லேருந்து ஆரம்பிச்சு நம்ம 9th book வரலும் வந்துட்டோம். கரெக்டுங்களா? 6ல ஆரம்பிச்சு 8th book வரலும் நம்ம ஜிஎஸ் வந்துட்டோம். 8th book GS வந்து ஃபுல் ரிவிஷன் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். 6th Tamil book வந்து பார்த்தீங்கன்னா விடியற்காலைல 5 மணிக்கு நம்ம வந்து லைவ் டெஸ்ட் போட்டுட்டு இருக்கோம். ஈவினிங் 9:30க்கு ஜிஎஸ் பார்ட் லைவ் டெஸ்ட் போட்டுட்ருக்கோம். ஸோ ஒவ்வொரு இயலாக ஒவ்வொரு பார்ட்டாக லைன் பை லைன் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். யாரும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா ஸோ அந்த வீடியோக்கு அந்த டைமுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுங்க, அந்த வீடியோ வந்து அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே நோட்டிஃபிகேஷன்ல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக வரும். நம்ம டெலிகிராம் குரூப் வச்சுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. நீங்கள் அந்த லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you guys.